இங்கே உள்ள தொண்டர்கள் எழுச்சியானவர்கள், இவர்களை காட்டி பதவி வாங்கி பல பேர் மாவட்ட கழக செயலாளர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு எங்கிருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு மருது சகோதரர்கள் போல நமது சந்தோஷ்குமாரும் மணிமலரும் இங்கே அன்பு சகோதரர் மாணிக்கராஜா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சந்தோஷ்குமாரும் சரி மணிமலரும் சரி என்கிட்ட பார்த்து கூட கும்பிட்டுலாம் போட மாட்டாங்க. எத்தனையோ பேருக்கு பாத்தீங்கன்னா வாயை பொத்திக்கிட்டு வந்து நிற்பாங்க. எத்தனையோ பேர் உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் இருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் எதா இருந்தாலும் சார் இது இப்படிதான் சார், இது இப்படிதான் சொல்லிட்டு சரியாக கட்சியை வழிநடத்துகிறார்கள். உண்மையிலேயே உங்கள் ஆதரவால் உங்கள் சக்தியால் பதவி பெற்றவர்கள் இன்றைக்கு விலகி போனாலும் இங்கே சிறப்பான தங்கங்கள் இரண்டு பேர் நமக்கு கிடைத்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். இது போல உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் 2017ல இருந்து நம்ம கூட இருந்தவங்க அங்கே முக்கிய நிர்வாகிகளாக நம்மால் உயர்த்தப்பட்டவர்கள் விலை போனாலும் கூட இன்றைக்கு இயக்கம் பல இக்கட்டுகளையும் இடர்பாடுகளையும் பின்னடைவுகளையும் தாண்டி சிறப்பாக செயல்பட முடிகிறது என்றால் அங்கே அதற்கு காரணம் லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்னோடு அன்றைக்கு RK நகர் தொகுதியிலே அணிவகுத்தவர்கள், மதுரை மேலூர் மாநாட்டிலே என்னோடு பயணிக்க தொடங்கியவர்கள். எவ்வளவு உயிரோட்டமாக இருக்கின்ற பொழுது யாரை கண்டும் நாம் எதற்காகவும் அச்சப்பட தேவையில்லை. யாரோ ஒரு சிலர் நாம் கொடுத்த பதவியை காட்டி விலை போகிறவர்களை புறந்தள்ளிவிட்டு அந்த பதவிக்கு அடுத்த நாளே அவர்களை விட தகுதியானவர்களை நியமனம் செய்யக்கூடிய இடத்தில்தான் நமது இயக்கம் இருக்கிறது. விலை போனவர்களை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு இங்கே இயக்கம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. காரணம், இதை லட்சம் லட்சம் தொண்டர்களாகிய நீங்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். என்னையும் சேர்த்து நீங்கள் தான் இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் அருமை சகோதரர் ராஜா அவர்கள் சொன்னது போல நான் கம்பீரமாக துணிவோடு எதை பற்றியும் கவலைப்படாமல் எதைக்கும் அஞ்சாமல் செயல்படுவதற்கு காரணம் என்னால் பதவியில் இருப்பவர்கள் அல்ல, உங்களை போன்ற லட்சம் லட்சம் தொண்டர்கள் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த நிகழ்ச்சியில நம்மோடு கலந்து கொண்டிருக்கின்ற திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஆசிர் அவர்களே, தூத்துக்குடி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தம்பி ஜானியல் சாலமோன் அவர்களே, தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் அருணகிரிசாமி அவர்களே, தூத்துக்குடி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பொன்ராஜ் அவர்களே, தூத்துக்குடி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு தம்பி பூலோக பாண்டியன் அவர்களே, இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவையின் செயலாளரும் நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமாகிய அன்பு தம்பி செல்லப்பாண்டி அவர்களே, இதய தெய்வம் அம்மா பேரவை தொழிற்சங்க பேரவையின் தலைவர் சகோதரர் வெள்ளை பரமசிவன் அவர்களே, விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்றத்தின் இணை செயலாளர் எனது அருமை சகோதரர் VS Jayachandran அவர்களே, கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அன்பு சகோதரர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, கழகத்தின் மகளிர் அணி துணை செயலாளர் சகோதரி சண்முக குமாரி அவர்களே, மதுரையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ராமலிங்க ஜோதி அவர்களே, அறுபது ராஜா அவர்களே, உங்கள் விருதுநகர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கழக இளம்பெண்கள் பாசறை தலைவர் சகோதரி சங்கீத பிரியா அவர்களே, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் எனது அன்பு சகோதரர் ராஜ்மோகன் அவர்களே, மற்றும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகளே, பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்களே, சார்பணி செயலாளர்களே, நிர்வாகிகளே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கிளைக்கழக செயலாளர்களே, பேரூராட்சி செயலாளர்களே, ஊராட்சி செயலாளர்களே, நகர்கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, இயக்கத்தின் ஆணிவேர்களாகிய எங்களை எல்லாம் இயக்கின்ற அம்மாவின் உண்மையான தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நமது சட்டமன்ற தொகுதியில யார் வேட்பாளராக போட்டியிட்டாலும் அவருக்காக தேர்தல் பணியாற்றக்கூடியவர்கள் அனைவரும் இங்கே இருக்கிறீர்கள். அவர்கள் வாழ்கின்ற அது சிற்றூராக இருந்தாலும் சரி, பேரூராக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கின்ற பணிதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் நமது கூட்டணிக்கும் வெற்றியை தேடி தரப்போகிறது. அதனால்தான் தொகுதி வாரியாக உங்களை எல்லாம் தேர்தலுக்கு முன்பு வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளையும் சந்திக்க வேண்டும் என்ற ஆவலில் தான் நான் தமிழ்நாடு முழுவதும் பயணித்துக் கொண்டேன். மற்ற 5 தொகுதிகளுக்கும் டிசம்பர் மாதத்திற்குள் நான் ஒவ்வொரு தொகுதியாக வந்து நிர்வாகிகளை உறுதியாக சந்திப்பேன். ஜனவரிக்கு பிறகு நாம் தேர்தலிலே யார் என்பதை நிரூபிக்கின்ற அளவிற்கு நீங்கள் செயல்படுவீர்கள். அலையன்ஸ் பத்தியெல்லாம் நீங்க ஒண்ணுமே எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் தலைமை கழகத்தை சேர்ந்த நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை, அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் கிடைக்கின்ற பொருளாதார உயர்வை எல்லாம் துளியும் மதிக்காமல் என்னோடு பயணிப்பவர்கள் நீங்கள். ஆர்கே நகர் சட்டமன்ற பொது இடைத்தேர்தலுக்கு பிறகு நம்மால் முத்திரை பதிக்க முடியவில்லை என்றாலும் இந்த தேர்தல் என்பது உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இந்த 8 ஆண்டு கால அரசியல் பயணத்திலே உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற விதமாக நாம் உறுதியாக முத்திரை பதிப்போம். எனது நகர்வுகள் அனைத்தையும் நீங்கள் கவனித்து வருகிறீர்கள். அமைதியாக, ஆழமாக, அதே நேரத்தில் உறுதியாக நமது இயக்கம் செயல்படும். உங்களது பொதுச் செயலாளராகிய நான் உறுதியாக இந்த தேர்தலிலே நமது இயக்கத்தை ஒரு உயர்ந்த இடத்திலே உங்களது உழைப்புக்கெல்லாம் மரியாதை கிடைக்கின்ற விதமாக ஒரு உன்னதமான இடத்திலே நமது இயக்கத்தை இந்த 8 ஆண்டு கால உழைப்பை நீங்கள் அதன் பரிசை பெறுகின்ற விதமாக நான் உறுதியாக உங்களை எல்லாம் அந்த மகிழ்ச்சியை வெற்றியை பெறுவதற்கு நான் பொறுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அதை மாத்திரம் நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள். 26 சட்டமன்ற பொது தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாபெரும் முத்திரை பதிக்கப் போகிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.